வணக்கம். அந்நியர்கள் சிறுகதையினுடைய ஆசிரியர் ஆர் சூடாமணி, உளவியல் எழுத்தாளர் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர். அந்நியர்கள் அக்கா தங்கையினுடைய கதை. அக்கா சவிதா சென்னையில் இருக்காங்க, தங்கை சௌமியா பம்பாயில் இருக்காங்க. இரத்த சுகையினால் பலவீனமாக இருந்த தங்கச்சி சௌமியாவை தன்னோட வீட்டுக்கு அக்கா கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் அவங்களுடைய அம்மாவினுடைய இறப்பில் தான் கடைசியாக சந்திச்சாங்க. கிட்டத்தட்ட பதினோரு வருஷங்கள் ஆயிடுச்சு. சௌமியா குடும்பத்தினரோட சம்மதத்தோட சவிதாவோட வீட்டுக்கு வர்றதுக்காண்டி ரயில் ஏறி வராங்க. சௌமியாவை ஸ்டேஷனுக்கே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ரெண்டு பேருக்கும் பிடிச்ச விஷயங்கள் நிறைய இருந்தது. அதை பற்றி வீட்டில் போய் பேசிகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி இவங்க பேசுகிறத பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்க. இவங்களுக்கு பிடிச்ச பொதுவான விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது காரம் இல்லாத சாம்பார் பிடிக்கும், அகலக்கரை போட்ட புடவை பிடிக்கும். பொதுவாக எல்லாருக்கும் சாயந்தரம் வாக்கிங் போகிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் சவிதாவுக்கும் சௌமியாவுக்கும் காலையில் வாக்கிங் போகிறது ரொம்ப பிடிக்கும். இப்படி ஒரே மாதிரியான ரசனை இருக்கிற ரெண்டு பேர் சேர்ந்து தனக்கு விரும்பினதை செய்யும்போது அது ரொம்பவே பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா? ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. தயிரில் ஊற வச்சு சர்க்கரை சேர்த்த வத்தலை ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சவிதா சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற யாருக்குமே இதெல்லாம் பிடிக்கிறது இல்லை, இப்போ தான் எனக்கு ஜோடியாக சாப்பிட நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்கிறாங்க. அன்னைக்கு சாயந்தரம் என்ன ஆகுது அப்படின்னா, சவிதாவினுடைய முதல் பையன், அவன் பேர் ராஜு, அவனுக்கு பத்தொம்போது வயசாகுது. எம்எஸ்சி முதல் ஆண்டு படிக்கிறான். நாளைக்கு எம்எஸ்சி முடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிரேக்கப் பார்ட்டி, அதனால நான் ராத்திரி தங்கிட்டு அடுத்த நாள் தான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறான். சவிதா அதுக்கு சரின்னு சொல்கிறது சௌமியாவுக்கு பிடிக்கல. அவன் சொன்னா, நீ என்ன சரின்னு சொல்கிற, வீட்டை விட்டு வெளியே தங்குற பசங்க கிட்ட தான் கெட்ட பழக்கம்லாம் பரவும். நான் ராஜு எதுவும் சொல்லலை, இருந்தாலும் அவனை சரியாக பார்த்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி சௌமியா சொல்கிறாங்க. ஆனால் சவிதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி இல்லை சௌமியா, உலகம் என்னென்னு பசங்களுக்கும் தெரியணும் இல்லையா, ரொம்ப கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, நம்மளோட அன்பே அவங்கள வந்து ஒழுங்காக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனால் சௌமியா வந்து இதை ஏற்றுக்கல. உடனே ரெண்டு பேருக்கு இடையிலையும் சின்ன மௌனம் வந்துடுது. ஏன்னா அவங்களுடைய கருத்துக்கள் வேறுபடுது அப்படின்றதுனால. கொஞ்ச நேரத்துலேயே ச சவிதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹிந்தி படம் வந்திருக்கு ஒன்று, போகலாமா, நீ தான் ஹிந்தி படம் பார்த்துருப்பல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து இவங்க சௌமியா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் இந்த படம் பார்க்கல, சரிவா போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பேச்சு உடனே மாறிடுது. சௌமியா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஆங்கில பத்திரிகையை எடுத்து காமிக்கிறாங்க. அதில் சௌமியா எழுதின கதை பிரசுரமாயிருக்கு. அதை வந்து ரொம்ப பாராட்டுறாங்க சவிதா. அடுத்த நாள் வந்து சவிதாவோட பதினான்கு வயது மகன் அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவளோட இளைய தம்பியோட விளையாண்டுட்டு இருக்கான். அதாவது விளையாண்டுட்டு இருக்கான் அப்படின்றத விட அவனோட கையில் இருந்த பத்திரிக்கையை வாங்கணும் அப்படின்றதுக்காக அந்த இரண்டு வயது தம்பி வந்து முயற்சி பண்ணுறான். அதனால ரெண்டு பேரும் ஓடிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டே வந்துட்டு என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, ஒரு பையன் வந்து அலமாரியில் முட்டிட்டான். அப்போது அதில் இருந்த கட் கிளாஸ் அந்த ஜாடி வந்து சரியுது. உடனே சவி வேகமாக அதை பிடிச்சிட்டு அவனை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உன்னை நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் பார்த்து விளையாடு அப்படின்னு அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டுறாங்க. திட்டிட்டு சௌமியா கிட்ட சொல்கிறாங்க, இது நம்ம அப்பா அம்மா ஞாபகமாக கொடுத்தது, இது என்கிட்ட இருக்கிற மாதிரி உன்கிட்ட ஒன்று இருக்குல்ல, அதை நீ பத்திரமா தானே வச்சுருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே சௌமியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம்மா இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை, அந்த ஜாடி நல்லா இருக்குன்னு எங்கள் ஃப்ளாட்டில் வந்து இருக்கக்கூடிய பொண்ணு சொன்னா, அதனால அவளோட கல்யாணத்துக்கு அப்போ நான் கிஃப்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே அது வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு சவிதாவுக்கு. அவங்க ஞாபகமாக கொடுத்தாங்க, இதை ஏன் நீ வச்சுக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் அம்மா அப்பா ஞாபகம் அந்த ஜாடியில் தான் இருக்கா அப்படின்ற மாதிரி சௌமியா சொல்லிடுறாங்க. அதுலேயும் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு வருது. கிட்டத்தட்ட இப்படியே அவங்களுக்குள்ள வந்து ஒத்த சிந்தனை, நல்லா பேசுறது, சில நேரத்தில் கருத்து வேறுபாடு அப்படின்னு சொல்லி ரெண்டு மாதம் முடிஞ்சிருது. அடுத்த சந்திப்பு எப்போ தான் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா அவருடைய கணவன், சௌமியாவினுடைய கணவர் வந்து எப்போ வருவ அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கிளம்புன உடனே சவிதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கைத்தறி நூல் சேலை எடுத்து கொடுக்குறாங்க. அது சிவப்பு கலர் சேலை, அதில் மஞ்சளில் கரை போட்டிருக்கு. அதை சவிதா ரொம்ப பாசமாக சௌமியாவுக்கு கொடுக்குறாங்க. சௌமியா கிளம்ப போகிற நேரத்தில் பூஜை அறையில் பூஜை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் சவிதா வீட்டில் பூஜை அறையே இல்லை. அப்போ சௌமியா கேட்குறாங்க, நீ ஏன் பூஜை அறையே இல்லாமல் இருக்க? ஏன்னா அவங்க வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா இருக்கும்போது பூஜை அறைக்கு ரொம்பவே மெனக்கிட்டு இருப்பாங்க. அதேமாதிரி துளசி மாடத்தில் போய் பூஜை பண்ணு அப்படின்னு சொல்கிறது, வெள்ளிக்கிழமை விளக்கேற்று அப்படின்னு சொல்கிறது, ஆக மொத்தத்தில் பூஜை அப்படின்றத ரொம்ப அதிகமாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட வீட்டில் பிறந்துட்டு நீ என்ன பூஜை அறை கூட இல்லாமல் இருக்க, எனக்கெல்லாம் பூஜை அறை இல்லை அப்படின்னாலே அது கையொடிஞ்சு போன மாதிரி ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அப்போ வந்து சவிதா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உலகத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையில் பூஜை அறை இல்லாதது ஒரு பெரிய பிரச்சனையாக எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மறுபடியும் இருவருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு வரும். அதுக்கப்புறம் கடைசியாக அவங்களுடைய சவிதாவினுடைய கணவர் வெளியே டாக்ஸி வந்துருச்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ரெண்டு பேரும் மறுபடியும் கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும்போது ரெண்டு பேரும் கையை பிடிச்சி தான் போகிறாங்க. இருந்தாலுமே ஒருத்தரை ஒருத்தர் கடைசி வரைக்கும் பார்க்கல. பொதுவாகவே ஒன்றாவே இருந்தாலும் ஒன்றுபட்ட விருப்பங்கள் அப்படின்னுமே சொன்னாலுமே ஒரு சில சூழ்நிலைகள்னால மனமானதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும். அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்நியமாக தான் தெரிவோம். அப்படிப்பட்ட அந்நியர்களை தான் நாம் விரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இதுதான் ஆசிரியர் சொல்ல வர்றார். நன்றி.